Hello friends, Monday morning பிரம்ம முகூர்த்த பூஜையோட முதல் நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட மார்னிங் மூன்றரை மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் எழுந்துச்சி முதல் வேலையாக குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு விட்டுட்டேன். மார்கழி மாதங்கிறதுனால கலர் கோலம் போட்டு விட்டுட்டேன். நாலரை மணிக்குள்ளே விளக்கு ஏற்றணுங்கிறதுனால டக்குன்னு ஈஸியாக போடுற மாதிரி கோலம் போட்டுக்கிட்டேன். அவங்க வேறு வீட்டிலேருந்து அஞ்சே முக்காலுக்கெல்லாம் வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அதனால் அவசர அவசரமாக போட்டுட்டேன். ஏன்னா விளக்கும் ஏற்றணும், சாப்பாடு வேறு செஞ்சு கொடுக்கணும். முதல்ல நிலைவாசலில் தான் விளக்கு ஏற்றணும். நிலைவாசலையும் விளக்கை ஏற்றி வச்சுட்டேன். முதல் நாளே விளக்கெல்லாம் விளக்கி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். ஏன்னா கண்டிப்பாக காலம்பரைக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு நேரம் பத்தாது. அதனால் எப்போவுமே முதல் நாளே ரெடி பண்ணி வச்சுக்குவேன். தினமும் விளக்கெல்லாம் விளக்க மாட்டேன். வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் விளக்குவேன். அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு விளக்கிக்குவேன். சாமிக்கு பிரசாதமாக பாலில் ஏலக்காய் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுட்டேன். நாலரை மணிக்குள்ளே விளக்கும் ஏற்றிட்டு திருப்தியாக சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. நானும் பாப்பாவும் ஊருக்கு கிளம்பிட்டுருக்கோம். அவங்களும் வேலைக்கு கிளம்பிட்டுருக்காங்க. அதனால் மூணு பேருக்குமே சேர்த்து டீ போட்டுடலான்னு டீ போட்டுட்ருக்கேன். அவங்க அஞ்சே முக்காலுக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. அதனால் டீ போட்டுகிட்டே இன்னொரு அடுப்பில் டிஃபனும் செஞ்சுக்கிட்டேன். மாவுல அதனால் சேமியா உப்புமா தான் செஞ்சு கொடுத்தேன். இது காலம்பரை சாப்பிட்றதுக்கு. அதனால் சேமியா உப்புமா பரவாயில்லன்னு சொன்னதுனால சேமியா உப்புமா செஞ்சு கொடுத்துட்டேன். அதுக்கு சைடிஷ்ஷு சாம்பார் தொட்டு சாப்பிடுவாங்க. அதனால் சாம்பார் கொடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் விளக்கெல்லாம் எரிஞ்சதுக்கப்புறம் விளக்கெல்லாம் கையை அமுத்திட்டு நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.